நாம் வாழும் பூமி பந்தில் மற்ற தேசங்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நமது பாரத தேசத்திற்கு உண்டு. அதுதான் இமய முதல் குமரி வரை எங்கும் பரவி கிடக்கும் ஆன்மீகம். நம் பாரத தேசத்தில் சித்தர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பல அற்புதமான ஆன்மீக தலங்களும், பல நூற்றாண்டுகள் கடந்து தன்னிலை மறந்து தவம் செய்து கொண்டிருக்கும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் வாழ்ந்து வரும் ஆன்மீக மலைகளும் வனங்களும் நிறைந்த இடமாக திகழும் தமிழ்நாடு சப்தகிரி என்று சொல்லப்படும் பஞ்சபூதங்களை தாங்கி நிற்கும் மலைகளான தென்கைலாயம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் வெள்ளிங்கிரி மலை, பிரம்மகிரி மலை, சதுரகிரி மலை, தேவகிரி மலை, உதயகிரி மலை மற்றும் பல அற்புதமான மூலிகைகள் நிறைந்த கொல்லிமலை போன்ற ஆன்மீகம் நிறைந்து இருக்கும் மலைகளுள்ள தமிழகத்தில் ஸ்ரீ சக்கர தவஞான பீடம் என்றும் வாழைத்தாயின் வாழ்விடம், ஓம் திரு மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் தியான பீடம், ஓம் திரு சர்பலிங்கேஸ்வரர் ஆலயம் என்று பக்தர்களால் பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த அற்புதங்கள் நிறைந்தது கருமலை சித்தர் தியான பீடம். கோவை மாவட்டத்தில் தொன்மையான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊரான அன்னதான சிவபுரி என்றும் வள்ளலூர் என்றும் அழைக்கப்பட்ட இன்றைய வெள்ளலூரில் அமைந்துள்ளது கருமலை சித்தர் ஜீவ ஒடுக்கமடைந்த ககனகுகை. வரும் பக்தர்களுக்கு வெள்ளை நாகம் வடிவில் கருமலை சித்தர் காட்சியளிப்பதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். நாம் அந்த கருமலை சித்தர் தியான பீடத்திற்கு செல்ல சிங்கநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளலூர் செல்லும் அரசு பேருந்தில் பயணம் செய்து பத்து நிமிடத்தில் வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை அடைந்தோம். அங்கு நமக்காக காத்திருந்த நண்பரின் காரில் ஏறிக்கொண்டு கருமலை சித்தர் தியான பீடத்திற்கு பயணத்தை தொடர்ந்தோம். காரின் பயணத்தில் போகும் வழியில் மிக பழமையான, பழமை மாறாத வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில்களை காண முடிந்தது. சிறிது தூரம் சென்ற நமது கார் கருமலை சித்தர் தியான பீடம் செல்லும் வழியில் திரும்ப மெல்லிய குளிர்காற்று நம்மை தழுவிச் செல்வதை உணர முடிந்தது. கடல் போல் பறந்து விரிந்த குளத்தின் பறவைகளின் சந்தோஷமான சங்கீதத்தில் அந்த பகுதி முழுவதுமே மிக ரம்மியமாக காட்சியளித்தது. அந்த ரம்மியமான காட்சியை ரசித்து கொண்டே நாம் பயணத்தை தொடர்ந்தோம். மாலையில் கதிரவன் கண்ணுறங்கச் செல்லும் வேளையில் கடல் போல் பறந்து விரிந்து கிடக்கும் குளத்தின் நீரில் கதிரவனின் செந்நிற கதிர்கள் பட்டு தங்கம் போல் ஜொலிக்கும் குளத்தில் பறவைகளின் பலவிதமான ஓசையின் நடுவே ஓம் என்ற மந்திரம் மட்டும் அப்பகுதி முழுவதும் எதிரொலிக்க நாம் ஓம் திரு மெய்ஞான சற்குரு கருமலை சித்தர் தியான பீடத்திற்கு வந்துவிட்டதை உணர்ந்தோம்.
தியான பீடத்தில் நுழையும் போதே நம்மை நோக்கி சிரித்த முகத்துடன் வரவேற்றார் ஜெகத்ஸ்ரீ சுவாமிகள். அப்போது அங்கு வந்தவர்களை பார்த்தவுடன் மிகப்பெரிய அதிர்ச்சி நம்மை தாக்கியது. அவர்கள் யார்? ஜெகத்ஸ்ரீக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி பல கேள்விகள் நம் மனதில் எழ நாம் அவர்களை பின்தொடர்ந்தோம்.